ஒரே ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். அந்த ரிவ்யூஸ் வந்து கொஞ்சம் ஆன்லைன்ல இருந்து ரிவ்யூஸ் போட்டாங்க. இப்ப சொன்னாங்க இல்லைங்களா, இந்த Kadamban படத்தை வந்து ஒரு ஷாட் எடுக்கிறதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டோம், இந்த மரத்து மேல இருந்து இறங்கி வரும்போது கையில புகலாம் கூட வந்ததுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஒரு நடிகர் வந்து கஷ்டப்பட்டிருக்காரு. இந்த படத்தை தேடி லொகேஷன் போய் சேர்றதுக்கே வந்துட்டு அத்தனை கஷ்டப்பட்டு அந்த லொகேஷனை போய் சேர்ந்திருக்காங்க. இந்த படத்தோட ஹீரோவில இருந்து ஒவ்வொரு டெக்னீஷியனும் இவ்வளவு உழைச்சி ஒரு படத்தை கொண்டு வந்து தேட்டர்ல போட்டாக்கா அந்த படம் தேட்டருக்கு வர்றது மட்டும் வந்து அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாது. சினிமால இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும். இவ்வளவு போராட்டத்துக்கு அப்புறம் கொண்டு வந்து அந்த படத்தை தேட்டர்ல கொடுத்தாக்கா படம் பார்த்துட்டு நூன் ஷோ வெளியில வர்றதுக்குள்ள அந்த படத்தை பத்தின ரிவ்யூஸ் வந்து வெளியில வருது. ஒரு படத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு படத்துக்கு லைஃப் கொடுங்க, ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸாவது ஒரு படத்துக்கு லைஃப் வேணும். உடனே அந்த படத்துக்கு ரிவ்யூஸ் வருது. இது போலதான் மொட்டை சிவா கெட்ட சிவா படத்துக்கும் ரிவ்யூஸ் வந்தது. அந்த ரிவ்யூஸ்ல வந்துட்டு நான் எல்லாரையுமே வந்துட்டு ரிவ்யூஸ் போட வேணும், விமர்சனம் அவசியம் தேவை. ஐம்பது வருஷமா பத்திரிகை நடத்திட்டு இருக்கிறவங்களும் இருபத்தஞ்சு வருஷமா சேனல் நடத்துறவங்களும் ரிவ்யூஸ் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு நியாயம் தர்மம் தெரியுது, ஒரு படத்தை எப்படி வந்து கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு தெரியுது. நல்லது நல்லதுன்னு சொல்றாங்க, தப்ப தப்புன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி சுட்டி காட்டி ரிவ்யூஸ் போடுறது எல்லாமே சரியானதுதான். ஆனா அந்த ஆன்லைன்ல யாரோ ஒரு நாலு பேர் அவங்கள சாதாரணமா ஏன் விட்டுட்டு போங்க, ஏன் நீங்க அதை பெருசு எடுத்துக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டரை லட்சம் பேர் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அப்ப அந்த ரெண்டரை லட்சம் பேர் பார்த்தோம்னா பத்து லட்சம் பேர் இருக்காங்க. இந்த பத்து லட்சம் பேரும் ஒரு படம் ரிலீஸ் ஆன நூன் ஷோலயே வந்துட்டு நீங்க ரிவ்யூஸ் போடுறதுனால என்ன ஆகுதுனாக்கா அந்த படத்துல உழைச்ச நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கான டெக்னீஷியன் ஒர்க்கர்ஸ் அத்தனை பேருக்கும் வந்துட்டு மன வருத்தத்தை ஏற்படுத்துது. அந்த படம் வெற்றி அடையாத போறதுக்கு உங்களோட ரிவ்யூஸும் முக்கியமான ஒரு இடத்துல இருக்குது. படத்தை பாருன்னு சொல்றதை விட்டுட்டு படத்தை பார்க்காதீங்கன்னு சொல்ற ரிவ்யூஸ் போடுறாங்க. இது வந்து நேற்று தான் தயாரிப்பாளர் சங்கத்துல வந்துட்டு விஷால் தரப்புல வந்து ஜெயிச்சிருக்காங்க, அவங்க அணி ஜெயிச்சிருக்காங்க. அவங்க அந்த ஆன்லைன்ல ஏற்கனவே பல பிரச்சனைகள் இருக்கு நம்மளுக்கு. என்னன்னாக்கா படத்தை வந்துட்டு திருட்டு விசிறியில இருந்து நெட்ல படத்தை போடுறாங்க, பேஸ்புக்ல போடுறாங்க, படத்தை சினிமாவை அழிக்கிறதுக்கு பல பேர் கிளம்பி இருக்காங்க. ஆனா தயவு செய்து இந்த தயாரிப்பாளர் சங்கம் புதுசா வந்திருக்கிறாங்க, அதுல ஒரு கமிட்டி மெம்பரா இருக்கிற நம்ம படத்தோட Kadamban அவரும் ஒரு கமிட்டி மெம்பரா இருக்காரு. அவர்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன், ஒரு படத்துக்கு தயவு செய்து நாற்பத்தெட்டு மணி நேரமாவது அந்த படத்துக்கு வந்துட்டு ரிவ்யூஸை தள்ளி போட்டாங்கனாக்கா எனக்கு மட்டும் இல்ல, படம் எடுக்கிற நான் இப்ப படம் வந்துடுச்சு, அந்த ரிவ்யூஸை தாண்டி கலெக்ஷன் பார்த்துடுச்சு, சந்தோஷமா தான் இருக்கேன். அடுத்தடுத்து வரக்கூடிய படத்தோட டைரக்டர் எல்லாருக்குமே வந்துட்டு படத்தோட ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் வந்துட்டு ரொம்ப முக்கியமான காரியமா இருக்கும். இது விஷால் தரப்புக்கு வந்து Arya சார் மூலியமா சொல்லிடுவாருன்னு நினைக்கிறேன் நான்.
இது என்னோட தாழ்மையான கருத்து தான். நான் ரொம்ப அதிகமாக ஆசைப்படலை, ரிவ்யூ வேண்டாம்னு சொல்லலை, ரிவ்யூ அவசியம் தேவை. ஆனா தப்பா பேசுறது வந்து தவிர்க்கலாம்னு சொல்ல வரேன். அது கூட கிட்டத்தட்ட நான் ஏன் இவ்வளவு தூரம் சொல்றேன்னாக்கா, தமிழ் டாக்கிஸ் மாறன் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, மொட்டை சிவா கெட்ட சிவா படத்தை தேட்டர்ல போய் பாக்குற அளவுக்குலாம் ஒண்ணும் இல்ல, டிவியில போடுவாங்க பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அது எனக்கு ரொம்ப பெரிய வருத்தத்தை ஏற்படுத்துச்சு. படம் எடுத்து ரெண்டு வருஷமா போராடி அந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு என்ன நடந்ததுன்றது பல தடவை எல்லா பிரஸ் ஆளுங்களுக்கும் எல்லா மீடியாவுக்கும் தெரியும். இந்த படம் இவ்வளவு போராட்டத்தை கடந்திருக்குன்னு. இவ்வளவு போராட்டத்தை கடந்த படத்துக்கு நீங்க எல்லாம் கூட சேர்ந்து ஒரு படம் மாட்டிக்கிச்சு, பிரச்சனை, யாரோ ஒருத்தர் பண்ண தப்புனால படம் சிக்கலாகி போச்சு, இந்த படம் வராதுன்னு சொன்னவங்க நிறைய பேர். இத்தனை பிரச்சனையும் தாண்டி ஒரு படம் தேட்டருக்கு வருதுன்னும் போது உங்களால முடிஞ்ச அட்லீஸ்ட் ஒரு உதவியா என்ன பண்ணிருக்கலாம்னாக்கா கொஞ்சம் நிதானமா சொல்லியிருக்கலாம். படத்தை போய் பார்க்காதீங்கன்னு சொல்ற அளவுக்கு வந்து தமிழ் டாக்கிஸ் மாறன் சொல்லிட்டாரு. அவருக்கு அவரை கண்டிக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு. ஏன்னா அவர் இயக்குனர் சங்கத்துல இருந்தாரு. நான் என்ன பண்ணேன், மொத்த டைரக்டர் யூனியனுக்கும் ஒரு ஷோ போட்டு அவங்க அத்தனை பேருடைய சப்போர்ட்டும் வாங்கி ஒரு நூத்தி ஐம்பது இரநூறு பேர்கிட்ட கையெழுத்து வாங்கி கொண்டு போய் அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். என்னன்னாக்கா ரிவ்யூ பண்ணட்டோம். அவரு ரிவ்யூ பண்றது சினிமாவை வச்சு ரிவ்யூ பண்றாரு, சினிமாவை கேவலமா தப்பா பேசுறாரு. ஆனா அவருக்கு பின்னாடி வந்து ஒரு விளம்பரம் போடுறாரு, அதுல இன்னொரு சினிமாக்காரன் போய் விளம்பரம் கொடுக்குறான். இது ரொம்ப கேவலமா இருக்கு எனக்கு. சினிமாவை அவன் அழிச்சுக்கிட்டு இருக்கான், சினிமாவை தப்பா பேசிட்டு இருக்கான், அவனுக்கு பின்னாடி கொடுக்கறது இன்னொரு படத்தோட விளம்பரம். கட்டப்பாவை காணோம், அடுத்த வாரம் பார்த்தாக்கா கட்டப்பாவை போட்டு கிழிக்கிறான். அப்ப என்ன நடக்குது? சினிமாக்காரங்க புரிஞ்சுக்கிட்டு இதை கொடுக்க கூடாது. அவன் எண்ணெய் விற்கிறதுக்கும் பவுடர் விற்கிறதுக்கும் பான்ஸ் விற்கிறதுக்குமா நம்ம படம் எடுத்து வச்சிருக்கோம். இவ்வளவு பிரச்சனையிலையும் கஷ்டப்பட்டு படம் எடுக்கிறாங்க. ஒரு ஹீரோவை சாதாரணமா கிண்டல் அடிக்கிறான். அப்படி ஹீரோவை கிண்டல் அடிக்கிறதுக்கு ஒவ்வொரு ஹீரோவும் அந்த இடத்துக்கு வர்றதுன்றது அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது. வந்து நிக்க முடியாது. இப்போ Kadamban படத்துல இவர் பண்ணியிருக்காரு இல்லைங்களா, அந்த உடம்பை ஏத்துறதும் இறக்குறதும் சாதாரண விஷயமா அது? ஒரு படத்துக்கு இவ்வளவு பெருசா உடம்பை ஏத்தணும், கஷ்டப்படணும். டைரக்டர் சொன்னாரு, Ragava சொன்னாரு, அவர் நாற்பத்தி எட்டு மணி நேரம் வேலை பார்த்தாருன்னு சொல்லிட்டு. கண்டிப்பா அவர் பார்த்திருக்காரு. இல்லைனாக்கா இவ்வளவு பெரிய உடம்பை ஏற்ற முடியாது. நான் கூட ஐடி பார்த்திருக்கேன், கல்லு மாதிரி இருக்கும். அவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு படத்தை வந்து இந்த படத்துக்காக தானே உழைக்கிறாரு அவரு. அதை சாதாரணமா எப்படி நீங்க ஒரு படம் பார்த்துட்டு வெளில வந்த உடனே இந்த படம் அது வழக்கம் போல வருவாங்க, வழக்கம் போல போவாங்கன்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணாம விமர்சனத்தை கொஞ்சம் மற்றவங்களையும் வந்து வாழ வைக்கணும். சினிமா வாழணும்னாக்கா விமர்சனம் தேவை. ஆனா நீ வாழறதுக்காக விமர்சனத்தை விபச்சாரம் பண்ணிடாத. அந்த அளவுக்கு எனக்கு அவன் மேல வருத்தம் இருக்கு. சரி, ஓகே, இந்த படத்தை பத்தி ரெண்டு வார்த்தை சொல்லிடுறேன். ஏன்னா இந்த படம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான். Arya சார் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு படம் பண்ணியிருக்காரு. Ragava வந்து கரெக்டான டைம்ல கரெக்டான ஸ்கிரிப்டை வந்து படமா பண்ணியிருக்காரு. இப்போ இந்த ஸ்கிரிப்ட் வந்து ரொம்ப பீக்ல இருக்கு. இப்ப தேவையான இந்த தருணத்துல இந்த படம் வந்ததுக்கு அப்புறம் தெரியும் இந்த படம் ஏன் வந்து இந்த டைம் கரெக்டான டைம் சொல்றேன்னு சொல்லி இந்த படம் வந்ததுக்கு அப்புறம் தெரியும்.
Super Good Films பேனர்லேயே ஜில்லாக்கு அடுத்தது மிகப்பெரிய பட்ஜெட் வந்து Kadamban மூவியாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இதில் ஒர்க் பண்ணியிருக்கோம். அண்டு சொன்ன மாதிரி, சாயம் சொன்ன மாதிரி சதீஷ், Ragava அண்டு மாட் டாக்டர் மோகனுக்கெல்லாம் மிகப்பெரிய பேர் கிடைக்கும் இந்த படத்தில். ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க. அண்டு மெ ஃபஸ்ட்டு நான் எல்லாரும் thanks சொல்லணுன்னா அந்த கிரெயின் மேன், கேரம் மீன்ஸ் இதெல்லாம் ஜிம்மி ஜிப்பு கோடாலாம் கொண்டு போகிறோம். ஏன்னா ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் போகணுன்னா ஒன் ஹவர் மலைக்கு ஏற வேண்டியதாக இருக்கும். டெய்லி அதெல்லாம் அவங்க தூக்கிட்டு மேலே போய் இவ்வளோ கஷ்டப்பட்டு நைட் ஈவினிங் ஷூட் பேக்கப் பண்ணோடனே மறுபடியும் கொண்டு வந்து கீழே வைப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுருக்காங்க. Thanks to them. And Jamie, first உங்கள் கதை சொல்லும் போதே மச்சான் சூப்பர் மச்சான், கதை சூப்பராக இருக்குது, நான் இன்னிலேருந்தே ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். நம்ம இன்னும் ஃபிக்ஸே பண்ணல அப்போ டேரக்டரை, இப்போ தான் கதை கேட்டு அனுப்பணும். அதுக்குள்ளார மச்சி நான் இன்றைக்கே ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், இதோ ஃபஸ்ட்டு ஃபோட்டோ அனுப்புகிறோம். பார்த்தோன்னே மீன்ஸ் ஃபஸ்ட்டு ஃபோர் மந்த்ஸ் கழிச்சு பார்த்தேன். அதுக்கப்புறமா இன்னும் பேசினே இருக்கும், இன்னும் படம் பண்ணுறோமா இல்லையா இல்லையான்னு. அப்போ ஃபோர் மந்த்ஸ் கழிச்சு பார்த்தோன்னா இவனை பார்த்தோன்னே ஓகே இந்த படம் பண்ணி தான் ஆகணும் போல இருக்கு, அந்த அளவுக்கு உடம்பு ஏற்றுட்டான். ப்ளஸ் எங்கே போனாலும் அங்கே இவன் கஷ்டப்படுறது பத்தாதுன்னு என்னையும் கூட சேர்த்து அவன் கூட ஒர்க் அவுட் பண்ணி காலையிலும் சரி ஈவினிங்கும் சரி, டேய் வாடா என்னையும் கஷ்டப்பட்டு வச்சு என்னையும் ஒரு வழி ஆகிட்டான். ஸோ கண்டிப்பாக ஜாமிக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஆக்ஷன் படமாக இருக்கும். அண்டு கண்டிப்பாக இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி படம்.